Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இந்த lunch box recipe பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்குமே பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் வந்து இது. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் இந்த லஞ்ச் பாக்ஸை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கா ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டு இந்த மாதிரி குக்கர் வந்து நல்லா காஞ்சதுமே அதில் வந்து நெய் விட்டுக்கிறேன். நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது வந்து நம்ம நெய் விட்டு தாராளமாக கொடுக்கலாம், அது ரொம்பவுமே ஹெல்த்தியானது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு கொஞ்சமாக குக்கிங் ஆயிலும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுமே நல்லா காஞ்ச உடனே வந்து நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதோடு சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு நாலு பல் பூண்டு வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போது வந்து குழந்தைங்க வந்து அதை வந்து எடுத்து போடாமல் சாப்பிடுவாங்க. நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மூணையும் வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வந்து அது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் கேரட் ஒன்று, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டுமே எடுத்திருக்கேன். ரெண்டுமே எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை வந்து இதோட சேர்த்து நல்லா எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுருங்க. நம்ம எண்ணெயிலே வதக்கி செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த கேரட்டும் உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாம்பார் தூள் செஞ்சு செ சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா வந்து அந்த சாதம் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி சாம்பார் தூள் சேர்த்து ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம் என்ன பண்ணுங்கன்னா லைட்டாக வந்து ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு அந்த தண்ணி வத்தந்தட்டிக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி எல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம வந்து இப் இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சால்ட்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறேன். ரைஸ் எல்லாம் சேர்த்து ஒரே இதாக தான் விசில் விட போகிறேன். ஸோ நம்மளுக்கு அதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து வச்சுக்கிறேன் நான். இது வந்து ஒன் பாட் ரைஸ் மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஒரு அதுக்கேற்றாப்புல தண்ணி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது இது வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ லைட்டாக கொதி வரவும் தான் நம்ம வந்து இதில் வந்து அரிசி சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி கொதி வந்த உடனே பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் அரிசி சேர்க்க போகிறேன். அரிசி சேர்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக மல்லித்தழை வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நல்ல அந்த சாப்பாடு வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ மல்லித்தழை அப்புறம் வந்து அப்புறம் ரைஸ் ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வந்து இது லைட்டாக ஒரு கொதி வரந்தட்டிக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம விசில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நான் வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி விசில் விட போகிறேன். உங்கள் ரைஸ் வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. தண்ணியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், விசில் விட்டு வெந்துடுச்சு. நான் வந்து எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து. இதை வந்து நான் ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றிடுறேன். உருளைக்கிழங்கு கேரட் ரெண்டுமே ரொம்பவுமே ஹெல்த்தியானது. நம்ம பொரியலாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து குழந்தைங்க சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக வந்து நம்ம இப்படி செய்யும்போது நம்ம அதுவும் இல்லாமல் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா வந்து அது ரைஸில் இருக்கிறது வந்து ரொம்ப தெரியாது. ஸோ அவங்க ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது வந்து நல்லா சாப்பிட்ருவாங்க. கடைசியாக நீங்கள் வந்து நெய் வந்து ஆட் பண்ணணுன்னாலும் கூட ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சிம்பிளான டேஸ்டியான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் வந்து கொடுத்து விடுங்க. ரொம்பவுமே விரும்பி சாப்பிடு.